ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பவானி புஜங்கம். பவானி புஜங்கம் பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆதிசங்கரர் அப்படிங்கிறவர், சங்கராச்சாரியார் பாடின பாடல் தான் இந்த பவானி புஜங்கம். இந்த பவானி புஜங்கம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அம்பிகையினுடைய பவானி அம்மனுடைய உச்சி முதல் பாதம் வரை வந்து அவளுடைய அழகை வர்ணித்து பாடியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய அம்சங்களையும் அவளுடைய மகத்துவத்தையும் எடுத்து இந்த பாடலில் சொல்லியிருப்பார். அந்த வரிகள் அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, செம்பட்டு உடுத்தி முடித்த பின் அதன் மேல் ரத்னம் இழைத்த ஒட்டியானம் அணிந்த இடுப்பும் பளிச்சிடும் வலம்புரி நாபி மூவலிகள் உரோம வரிசை இவற்றையும் நான் மனதளவில் சேவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அவளுடைய அழகாக அவளை வர்ணித்து அவள் எப்படி அலங்காரத்தோடு இருப்பாள், அவள் என்னென்ன ஆபரணங்கள்லாம் அணிஞ்சிருப்பா, அவளுடைய நாமங்களை 3 தடவை மகிழ்ச்சியோடு கூப்பிட்றதனுடைய பலனாக என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதனை நூற்பயனாக அந்த பாடலுடைய முடிவிலையும் சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானே தியானத்தில் இருக்கும்போது நந்தீஸ்வரர் கேட்பார், ஆழ்ந்த தியானத்தில் இருக்க சிவபெருமானை நோக்கி நீங்கள் யாரை நினச்சி தியானத்தில் இருக்கீங்கன்னு கேட்கும்போது சிவபெருமான் சொல்லுவார், நான் பவானியை நோக்கி தவம் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அவர் சொல்லக்கூடிய 1000 நாமங்கள் தான் பவானி சாஸ்திரநாமம் அப்படின்னு சொல்லி ஒரு புராணத்தில் இருக்குது. அந்த 1000 நாமங்களையும் அவர் சொன்னது தான் பவானி சாஸ்திரநாமம் அப்படின்னு சொல்லி. அது காஷ்மீரில் இருக்கக்கூடிய சாரதா பவானியாக விற்றக்கூடிய பவானியை அங்கே பெரும்பாலானவருக்கு வந்து பவானியுடைய சாஸ்திரநாமத்தை பாராயணம் பண்ணுவாங்க. அவள் சாரதா பவானியாக காஷ்மீரில் மட்டும் இல்லை, மகாராஷ்டிராவில் துளஜா, துவரிதா, ஜெகதம்பா, அம்பா அப்படின்னு பல நாமங்களில் போற்றப்படக்கூடியவளாகவும் பல அரச குடும்பங்களுக்கும் பல குடும்பத்துடைய குலசாமியாக அவள் என்றைக்குமே வழிபட்டு வரப்படுகிறாள். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணருடைய தங்கையாக அவதாரம் எடுத்த இவ மாயாதேவியாக அவதாரம் எடுத்து பிறகு பவானியாக வந்து பெரியபாளையத்தில் படைவீட்டம்மனா வந்து உட்கார்ந்தவ. இவ கிருஷ்ண பரமாத்மாவுடைய தங்கையாகவும் வழிபடக்கூடியவ. பவானி புஜங்க பாடலை தமிழில் சேர்த்திருக்கேன். நன்றி, வணக்கம்.